ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் ஊருக்கு மையப்பகுதியில் பெரியகுளம் போகிற ரோட்டில் இருக்கிற புது வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 2 வீடு இருக்குது. 2 வீடுமே தனித்தனியாக இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது 2 வீடுமேவும். ஸோ வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீடும் 2.25 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. ஸோ வீடு வந்து வடக்கு பார்த்த வீடாக இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. சின்னதாக ஒரு கார் பார்க்கிங் வசதி இருக்குது. ஸோ தண்ணி வசதி பார்த்திங்கன்னா போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி பார்த்திங்கன்னா 23 அடி 30 அடி பாதை வசதி இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, ATM, கோவில், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 42 லட்சம் சொல்கிறாங்க ஒரு வீடு. ஸோ நல்ல வீடாக இருக்குது, நல்ல ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. அண்ட் புது வீடு 2 வீடுமே.